என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். கதை வடிவில் குறளின் கருத்தும் பொருளும் புரிதலுக்கு எளிதாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது உலக வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதையின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய தவம் அதிகாரத்தில் ஐந்தாம் குறள், இது எண்ணிக்கைப்படி இருநூற்று அறுபத்தி ஐந்தாம் குறள். குறள் என்னவென்றால், வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். இதன் பொருள் என்னவென்றால், விரும்பியவற்றை விரும்பியபடியே அடைய முடியுமாதலால் இப்பூமியில் தவம் முயன்று செய்யப்படும். கதையை பார்ப்போம். சின்னான் அரசு பள்ளியில் படித்த இளைஞன். கொடைக்கானல் அருகில் மலை கிராமவாச கிராம ஆதிவாசி. தந்தை இருளப்பனும் தாய் இருளாயியும் அதீத உழைப்பாளிகள். கொடைக்கானலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தார் ரோடு பாதையை ஒட்டி பரம்பரை ஐந்து ஏக்கர் நிலம் அவர்களுடையது. நிலம் சமமாக இல்லாது கீழ் மேலாக கரடு முரடாக பெரும்பகுதி பாறைகளாக சிறிய மலைகளாக இருக்கும். விவசாயம் ரெண்டு ஏக்கர் செய்யலாம். மழை காலத்தில் பல நீர்வீழ்ச்சிகள் இதனால் உண்டாகி நூத்தி ஐம்பதுக்கு ஐம்பது அடி பள்ளத்தில் தேங்கி பளபளக்கும். பரம்பரையாக மூலிகை செடிகள் பாறைகளின் நடுவே பயிர் செய்து மருத்துவம் செய்தல், விற்பனை செய்தல் என அவர்கள் இருந்தனர். பயிர் செய்ய பயன்பட்ட நிலத்தில் கனிகள் தரும் மரங்கள், தென்னை, வாழை சிறிய பரப்பில் வீட்டிற்கு வேண்டிய காய்கறிகள், கீரைகள் என பயிரிட்டு வாழ்ந்தனர். நீர் தேங்கும் இடம் சுற்றி வண்ண மலர் மரங்கள், ரெண்டு நிழல் தரும் மரங்கள், பூச்செடிகள் என்று ரம்மியமாக இயற்கையாகவே அமைந்திருந்தது. சின்னான் வேலையின்றி கொடைக்கானல் பிரபல ஆடம்பர ரிசார்ட்டில் பணியாளனாக வேலைக்கு சேர்ந்தான். ரூம் சர்வீஸ், பொழுதுபோக்கு அம்சங்களான விளையாட்டு, நீச்சல், மாலை அசம்பிளி ஹால் கொண்டாட்டம் என எல்லாவற்றிலும் அவனுடைய உழைப்பு இருக்கும். வருட வரும் பயணிகளிடம் மிக அன்பாக நடந்து கொள்வான். தன் சமுதாயத்தில் கற்ற வில் அம்பு விடுதல், மூங்கில் குடை அலங்கார பொருட்கள் செய்தல், மலர்கள், காய்கறிகள், இலைத்தழைகள் கொண்டு கண்காட்சி அலங்கார பொருட்கள் செய்தல் என செய்வதோடு மற்றவருக்கு கற்றுத்தந்து அசத்துவான். சின்னான் செய்கைகளால் வரும் பயன்கள் மறுமுறை வரவும் உறவு நண்பர் இங்கு செல்லவும் சிபாரிசு ஆனது. இதனால் ரிசார்ட் நிர்வாகி உரிமையாளர் டேனியல் இவன் மேல் பாசம் கொண்டார், விருப்பம் கொண்டார். கொடைக்கானல் சுற்றி காண்பிக்க சின்னானுக்கு கார் டிரைவிங் கற்றுத்தர வருவோருக்கு இன்னும் நல்ல சர்வீஸ் கிடைத்தது. Pillar Rock, botanical garden, Coaker's Walk, park, ஏரி, குறிஞ்சி ஆண்டவர் கோவில் என வழக்கமான சுற்றுலா தலங்களுடன் காஃபி, டீ தோட்டங்கள், தொழிற்சாலைகள் விசிட், ட்ரெக்கிங் என எல்லாவற்றிலும் சின்னான் உதவினான். இவற்றை பார்க்க செய்வதோடு அவற்றை விளக்கமாக சொல்லி வரலாறு இருப்பின் விரிவாக விளக்கி திறமையாக பேசி மகிழ செய்வான். தன் தோட்டத்தில் மழை காலத்தில் நீர் தேங்கும் போது அங்கும் அழைத்து சென்று ஓய்வெடுத்து இயற்கை அழகை ரசிக்க செய்தான். ஐந்து வயது குழந்தைகள் முதல் இளைஞர், முதியோர் என யார் ட்ரெக்கிங் ஆசைப்பட்டாலும் தன் தோட்டத்தில் இந்த கரடுமுரடான பாறைகளை பக்குவப்படுத்தி அதில் ஆபத்தின்றி ட்ரெக்கிங் ஏறச் செய்தான். வரும் சுற்றுலாவாசிகள் யாவருக்கும் ஊர் திரும்பினாலும் ஆனந்த நினைவுகளாக இதை இவை இருந்தன. எப்படி இருந்தாலும் சின்னான் குடும்பம் வறுமையில் வாழ்ந்துதான் வந்தது. அனுசரித்து மற்றவர்களை வாழ்ந்தாலும் செல்வ நிலை அவ்வளவு சிறப்பாக இல்லை. சின்னான் உண்மையில் மிகச்சிறந்த இயற்கை ரசிகன். எதை எப்படி மாற்றினால் இன்னும் அதிக அழகு பெறும் என பல சிந்தனைகள் உள்ளவன். அவனுக்குள்ள ஒரு ஆசை, டேனியல் போல தானும் ஒரு ரிசார்ட் அமைத்து இன்னும் சுதந்திரமாக அழகாக செய்ய ஆசை இருந்தது. இதெல்லாம் முடியுமா என்று அந்த நினைவும் அவனுக்கு இருந்தது. ரிசப்ஷன் உள்ள பெரிய வெங்கடாஜலபதி படத்தை அழகாக அலங்கரித்து நேரம் உள்ள போதெல்லாம் இதில் அமர்ந்து சின்னான் தியானத்தில் மூழ்கி விடுவான். குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு விடுமுறை சமயம் சென்று மணிக்கணக்காக பிரார்த்தனை, தியாகம், தியானம் செய்வான். எத்தனை அழகு இயற்கை, எத்தனை உன்னத மனித வாழ்வு, எத்தனை ஆச்சரியங்கள் இறைவன் செயல்களில், எத்தனை விந்தை என்று மகிழ்ந்து உயர்ந்து பிரார்த்தனை செய்வான். மலைவாழ் சமூக நகர நரக செயல்கள் போட்டிகள் அறியாதவன். அதனால் அவன் கண்ணோட்டம் இப்படி. ஒருமுறை சின்னான் தோட்டம் பார்க்க முதலாளி டேனியல் வர அதன் அமைப்பு, அழகு, பராமரிப்பு, லொகேஷன் பிடித்துவிட அதை வாங்க முயற்சித்தார். சின்னான் அதிர்ந்து பயத்துடன் மறுத்தான். குறிஞ்சி ஆண்டவர் தனக்கு உள்ள இடமும் குறிஞ்சி ஆண்டவரிடம் தனக்கு உள்ள இடமும் போய்விட்டால் எப்படி தன் லட்சியத்தை நிறைவேற்றுவது என மனமுருகி வேண்டினான். அது மாதிரி நடக்கவில்லை. முப்பது வருடங்கள் கழிந்தன. சின்னான் மாரித்தாயை மணந்தான். குழந்தை ஒன்று பிறந்தது. டேனியல் பேரன் ஒரு முறை அங்கு வர பாம்பு தீண்ட சின்னான் குடும்பம் முதலுதவி மூலிகை மருத்துவம் செய்தது. பிறகு அவனை மதுரைக்கு அழைத்து சென்ற போது விஷமுறிவு ஆகிவிட்டது என அந்த பெரிய மருத்துவமனை டாக்டர் கூறினார். டேனியல் சின்னானுக்கு நன்றி கூறினார். சின்னானுக்கு இப்போது நிர்வாக அதிகாரி அந்தஸ்து கிடைத்தது. டேனியல் இந்தியாவில் பல ரிசார்ட்டுகள் இருந்ததால் கொடைக்கானல் ரிசார்ட்டின் முழு பொறுப்பையும் சின்னானிடம் விட்டு எப்போதாவது வருவார். சின்னான் முயற்சி செய்து உழைத்து இறைபக்தி செய்து தன் அறுபது வயதில் தன் இனத்தார் உதவியுடன் பெரிதாக தன் நிலத்தை ரிசார்ட்டுக்கு விரிவுபடுத்தி வாழ்ந்தான். இது பிற்காலத்தில் முதுமையிலும் தன் லட்சியம் நிறைவேற எண்ணி மகிழ்வாக வாழ்ந்தார். சேவை தவம் தொடர்ந்து. அன்பு நண்பர்களே, அதாவது மன உறுதி என்பது முக்கியம் தேவை. இந்த மன உறுதிக்கு பிரார்த்தனைகள் உதவுவதாக பலர் கூறுகிறார்கள். இது வந்து வாழ்வின் அனுபவம் கூட. அந்த மாதிரி பார்க்கும்போது ஏழைகளும் சாதிக்க முடியும், அதாவது வந்து திறமை குறைவானவர்களும் சாதிக்க முடியும். அந்த அந்த தவ வலிமை என்பது ஒரு அது ஒரு மாதிரி எனர்ஜி தான். ஒரு சில சமயத்தில் பெரியோர்கள் ஆண்டோர்கள் சொல்வது வந்து இந்த மனதை கட்டுப்படுத்துவது, ஒருநிலைப்படுத்துவது, தவ வலிமை கொள்வது, லட்சிய பாதை எல்லாமே வந்து ஒரு அணுவின் எனர்ஜியை விட அதிகமாக போற்றப்பட வேண்டிய ஒரு சூழல். அது கண்ணுக்கு தெரியாததால் அவரவருக்கு அனுபவமாக அது அமைந்து விடுவதால் அதை எப்படி நாம் நிறைய அறிந்து கொள்ளவில்லை என்று கூறுவார்கள். இக்கதையின் மூலம் அதாவது உண்மையான உழைப்பு, கற்பனை, அதாவது வந்து காலங்கள் கடந்தாலும் லட்சிய நினைவு, அதற்கான உழைப்பு, மற்றவரிடம் அன்பு நேயம் கொண்டு உழைத்தது யாவும் வெற்றிப்படிகளாக அமைப்பதை பார்க்கும்போது இது சின்னானுக்கு மட்டுமில்லை, எல்லாருக்கும் அது பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். இதன் தேவைக்கு வள்ளுவர் இக்குறளை எழுதியுள்ளார். நாமும் இதனை சிந்திப்போம். வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கதையும் பொருளும் யாவும் கற்பனையானவை. யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையில் உபயோகப்படுத்தப்பட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அதை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனால் தமிழ் மேலும் வளர்ந்து வாழ்வு சிறந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.